இருக்கும். தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்னாடியே இந்த கோயில் கட்டி கட்டியிருக்காங்க.
ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் ஆகுது இந்த கோயிலை கட்டி.
காய்ஸ், ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கைலாயமுடையார் என்கிற சிவபெருமான் ருத்ராஜத்திலேயே ஆன சிவலிங்க சிலை. கிராமத்துக்குள்ள இருக்கனால யாருக்கும் தெரியாம இருக்கு. நாகேஸ்வரர் வடிவிலான சிவலிங்கம். இந்த வழியாக தான் கருடன் என்கிற நல்ல பாம்பு சிவபெருமான தினமும் தரிசிக்குது. அந்த கல்வெட்டு
இந்த கல்வெட்டு ஃபுல்லா இதுதான். அந்த காஞ்சிபுரத்துடைய கல்வெட்டு இது.
ஃபுல்லா கல்வெட்டு தான்.
பதினாறு கல்வெட்டு.
பதினாறு கல்வெட்டு இருக்கா. காய்ஸ், இப்போ நம்ம ஒரு ஆன்மீக பயணம் போக போகிறோம். நம்ம எங்கே போக போகிறோம்னா சோழமாதேவி. இது ஒரு சிவன் கோயில் தான். ஒரு அற்புதமான சிவன் கோயில் சொல்லலாம். பல ஆச்சரியங்கள் நிறைந்த சிவன் கோயில் சொல்லலாம். ஸோ அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். ரெடியா? என் ஃப்ரெண்டு ரெடி ஆகிட்டான். எல்லாமே போக போகிறோம். போகும்போது உங்களுக்கு எல்லாத்தையும் நான் காட்டுறேன், சரிங்களா? ஓகே கைஸ், ரெடியாக இருங்க. ஒரு மர்மங்கள் நிறைந்த ஒரு அற்புதமான சிவன் கோயிலுக்கு நம்ம போக ரெடியாக இருக்கோம். ஓகேங்களா? ரெடியாகலாம், போகலாம். ரெடி மணி போகலாம் கைஸ், போகலாம் போகலாம் போகலாம். சோழமாதேவி ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். ஏன் வந்திருக்குன்னு நான் சொல்கிறத விட அந்த கோயிலுக்கு போய் நான் காட்டுறேன். ஏன்னா அந்த கோயில் வந்து ராஜராஜ சோழன் அவங்க
உங்கள் மனைவி சோழமாதேவி அவங்களால கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க.
ஒரு சிலர் வந்து ராஜராஜ சோழன் தான் கட்டினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலில் நிறையா விஷயம் மர்மங்கள் இப்போ நிறைய நிறைஞ்சிருக்கு. ஸோ அந்த கோயிலுக்கு போய் நான் காட்டுறேன். அதுக்காக தான் நானும் என் ஃப்ரெண்டும் வந்திருக்கோம். சரி கைஸ், அந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். கோயிலுக்கு போகிற வழி அதுதான். நான் இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கோயில் போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தை தரேன். சரி கைஸ். கைஸ், நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டோம். இந்த ஊரே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குது. இந்த ஊரை பற்றி ஹிஸ்ட்ரி எனக்கு என்னன்னு தெரியல. நம்ம கோயில் போயிட்டு அங்கே யாராச்சும் ஊர் மக்கள் இருக்கான்னு கேட்கலாம். கோயிலோட தேர் என்னன்னு தெரியல. பழைய காலத்து தேர் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? அப்பா, நம்ம திருச்சிக்குள்ளே இவ்வளோ கோயில்லாம் இருக்கும்போது என்னையாலே நினச்சி பார்க்க முடியல. நான் திருச்சியில் தான் இருக்கேனாங்கிற போது அவ்வளோ எனக்கே டவுட்டாக இருக்குது. ஸோ நம்ம கோயிலுக்கு போயிட்டு என்னன்னு பார்க்கலாம். இருங்க, பழைய காலத்து வீடு மாதிரி இருக்குது. பழைய காலத்து வீடே தான். சரி கைஸ், போவோம். எனக்கு தெரிஞ்சு பக்கத்தில் வந்துட்டோன்னு நினைக்கிறேன். உள்ளே தான் போக சொன்னாங்க, எங்கிட்டுன்னு தெரியல. இங்கே ஊர் மக்கள்கிட்ட யாராச்சும் விசாரித்து பார்க்கலாம். ஊரோட குளம்னு சொல்கிறாங்க. தண்ணி இல்லாதனால அப்படி வத்திருக்கு. அது இல்லாமல் போகும்போது தம்பி ஒருத்தர் கேட்டார். தம்பிகிட்ட தான் அட்ரஸ் கேட்டோம். தம்பிகிட்டே நம்ம கேட்டு பார்க்கலாம். தம்பி, அந்த கோயிலை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமா?
அது ராஜராஜ சோழன் கட்டிய கோவில்.
ஆ,
அது வந்துட்டு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டிய கோவில்.
அது இல்லாமல் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில்னு சொல்கிறாங்க. அப்படியா தம்பி?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப ப பழமையாக இருக்குது.
ஆ ஆமாம்.
உங்கள் வீடு இங்கே தான் இருக்குங்களா? சரி தம்பி, அந்த கோயில் போனால் நான் வே வேறு ரகசியம்லாம் இருக்குது நிறையன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்குங்களா?
ஆ
சரி தம்பி, ரொம்ப நன்றி. நாங்கள் போய் பார்க்குறோம், சரிங்களா? Thanks தம்பி, போய்ட்டு வரோம். காய்ஸ், நம்ம கோ கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். தம்பி தான் வழி சொன்னார், இங்கிட்டு தான் இருக்குன்னு. எங்கே தம்பி வழி இருக்கு?
அங்கே
கூட்டு போறீங்களா? ரொம்ப நன்றி தம்பி. கைஸ், நம்ம தம்பியை நம்மளை கூட்டு போறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. தம்பியை ஃபாலோ பண்ணுறா தம்பி. கைஸ் பார்த்தீங்களா, ஒரு தோட்டத்துக்குள்ள போற ஃபீல் இருக்கு, ஒரு வயல்வெளிக்குள்ள போற ஃபீல் இருக்கு, செம்மையா இருக்கு. வந்தாச்சே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா முக்காவாசி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் திருச்சி மாநகரத்துக்குள்ள நம்ம கும்பகோணத்தோட கம்பேர் பண்ணும்போது நிறைய கோயில் இருக்குங்க. ஏன் சொல்றேன்னா, இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் வட்டத்துல தான் அந்த கோயில் இருக்கு. என்ன கோயில் பார்த்தீங்கன்னா சோழமாதேவி கோயில். இந்த கோயிலை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருக்கலாம். ஆனா யாருக்குமே தெரியாத ரகசிய ஒரு வழி இருக்குங்க இந்த கோயிலுக்குள்ள. ஸோ அந்த கோயிலுக்குள்ள நம்ம போய் பார்ப்போம் என்னென்ன அப்படி விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காம இந்த வீடியோவை பாருங்க. ஸோ இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க. அந்த போய் நான் கோயில் எல்லாத்தையும் இந்த கோயிலை பத்தி என்னென்ன விஷயம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்கலாம். சரி கைஸ், ரெடியா? போய் பார்ப்போம் வாங்க கைஸ், போலாம். கைஸ், கோயில தான் வியூன்னு சொல்லுவாங்களே, சூப்பராக இருக்குல்ல, அற்புதமாக இருக்கு. வாங்க போகலாம். தமிழ்நாடு கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட கோயில் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஏன்னா இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி எனக்கு ஃபுல்லாக தெரியாது. அது இல்லாமல் இங்கே இவங்களே போட்டிருக்காங்க, நீங்களே படிங்களே. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியது கல்வெட்டுகள் இங்கே காணப்படுதா. ஸோ கல்வெட்டும் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். இது தெரியாதவங்க இல்லை அப்படியே நான் காட்டுறேன், படிச்சுக்கோங்க. அகமுடையார் கோயில். என்ன மணி,
கோயில் பூட்டி இருக்குடா சக்தி.
கோயில் பூட்டிருக்கா?
ஆமாடா.
கைஸ் சாரி, என்னை மன்னிச்சிடுங்க. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி அது இல்லாமல் வந்து கோயிலில் நிறைய விஷயம், நிறைய சீக்ரெட்டான விஷயம் உங்கள்ட்ட சொல்லலான்னு வந்தேன். ஆனால் நமக்கு தெரியாமல் வந்துட்டோம். ஏன்னா கோயில் பூட்டிருக்கு. தம்பி சொன்னாங்க வந்து வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் டேட் சொன்னார் அந்த தம்பி. ஸோ அந்த டேட்டில் தான் கோயில் திறந்துருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் கோயில் திறந்துருக்கும் போது இன்னொரு நாள் வந்து வீடியோ மறக்காமல் உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்து காட்டுறேன். மறக்காமல் நம்ம சேனலில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். அது இல்லாமல் இந்த கோயில் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக நான் சுற்றி காட்டுறேன், சரிங்களா? கோயில் திறந்ததுக்கப்புறம் வந்து உள்ளே போய் காட்டலாம், சரிங்களா? வாங்க கைஸ். நம்மளாம் தமிழர்னு சொல்கிறதுக்கே ரொம்பவே பெருமை பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்மளோட தமிழர் கட்டிடக்கலை எந்த நாட்டு கொம்பனாலையும் அடிச்சிக்கவே முடியாது. அப்படியே பார்க்கவே கம்பீரமாக இருக்குது. அண்ணன்ட்ட கேட்டு வைப்போம். அண்ணன் வந்து இந்த ஊருக்காரர் தான். ஸோ என்னென்ன விஷயம் அண்ணனுக்கு தெரியும்னு சொல்லிட்டு அண்ணன்ட்டே கேட்டு பார்க்கலாம். அந்த கோயிலை பற்றி என்னென்ன விஷயம் நிறைய இருக்கு?
இந்த கோயில் வந்து கிமு ஆய தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி பதினாலில் அந்த வருஷத்தில் கட்டப்பட்ட கோயில்.
ஓகேங்க.
தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்பாகவே இந்த கோயில் கட்டினதுனால இந்த கோயிலுடைய தஞ்சாவூரில் இருக்க அருங்காட்சியகத்தில் இந்த சோழமாதேவி அப்படிங்கிற ஊருடைய நேம் வந்து அங்கே உள்ள கல்வெட்டுகளில் இருக்குது.
ஆ
ஆனால் தஞ்சாவூர் கோயில் வந்து மிக பிரபலமானதுனால அந்த கோயில் வந்து வெளி உலகத்துக்கு தெரியுது. இந்த கோயில் வந்து கிராமத்துக்கு உள்ளே இருக்கிறதுனால அந்த அளவுக்கு இன்னும் வெளியில் ரீச் ஆகலை. இந்த பிரதோஷ நாட்களில் கொஞ்சம் கும்பல் வருது. லாஸ்ட் ஒரு மூணு வருஷமாக வந்து இந்த சிவராத்திரிக்கெல்லாம் கொஞ்சம் கும்பல் வருது. சுற்று வட்டாரத்தில் இருக்க கிராம மக்கள் இந்த பரதநாட்டியம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் அப்பப்போ பண்ணுறாங்க. இப்படி ஒரு ஊர் இருக்குதா, இந்த கோயில் வந்து தஞ்சாவூருக்கு முன்னாடி கட்டின கோயில்னு ஒரு பெருமையும் எங்களுக்கு கிடைக்குது. இதுதான் நமக்கு வந்து
கைஸ் கைஸ் அண்ணன் சொல்றதை பார்த்தீங்கன்னா எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கா. ஏன்னா தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்னாடியே இந்த கோயில் கட்டி கட்டியிருக்காங்க. அது ஒரு கிராமத்துக்குள்ள இருக்கனால யாருக்கும் தெரியாம இருக்கு. கைஸ் மறக்காம இந்த கோயிலோட அட்ரஸ் எல்லாத்தையும் நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணி விடுறேன். எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. ஏன்னா அண்ணன் வந்து அந்த கோயில் பத்தி ஒவ்வொரு ஆச்சரியம் சொன்னாங்க. அதே மாதிரி ரகசிய வழிலாம் இந்த கோயிலுக்குள்ள இருக்குன்னு சொன்னாங்க. அது இருக்காங்க
இல்லை, ரகசிய ஒளிங்கிறத விட பழமையான கல்வெட்டுகள் இருக்குது கோயிலை சுற்றி.
பழமையான கல்வெட்டுகள்
ஆமாம், கோயிலை சுற்றியுமே உங்களுக்கு வந்து கல்வெட்டுகளால் தான் இருக்கும். இந்த சுற்றுப்புற சுவர் எல்லாமே வந்து கல்வெட்டுகளால் இருக்குது. இது வந்து தொல்லியல் துறைக்கு பாத்தியப்பட்ட கோயிலாகவும் இருக்குது.
பார்த்து
ஆமாம், பழமையான கோயில், சொல்லப்போனால் பழமையான கோயில். இன்னும் கிராமத்துலேருந்து வெளியில் தெரியாதனால அப்படியே இருக்குது.
கிராமத்துல தெரியாதனால நல்லா இருக்கு.
இப்போ தான் வந்து லாஸ்ட்டாக ஒரு ஒன் இயராக வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு யூடியூப் சேனல் வந்து போட்டதுனால கொஞ்சம் பிரபலமாயிட்டு வருது.
சேனல் வந்து போட்டு பிரபலம். கைஸ் ஓகே கைஸ், அண்ணன் சொன்னது பார்த்தீங்க. எல்லாமே மறக்காம இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலோட ஒவ்வொரு ஹிஸ்டரி, ஏன்னா நான் கோயில் பூட்டியிருக்காங்க, அதான் எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. ஸோ அண்ணன் வந்து அந்த கோயிலுக்கு வந்து ஆனா க- கதை திறந்துருப்பா, அது வந்து பூசாரியோட பையன் தான் தம்பி. இங்க உள்ள கோ ஆ சாரி ஐயாவோட பையன் தான் தம்பி.
ஐயர் ஐயர் பையன்.
சாவி திறந்து விடுறேன் தம்பி, நீங்க வந்து கோயில் உள்ள போய் வீடு எடுங்கன்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டிருக்கேன். தராங்களான்னு தெரியல, அண்ணன்ட்ட கேட்டு பார்ப்போம். தம்பி சாவி தரீங்களா தம்பி? ஆ அப்பாட்ட கேட்டு நான் க- உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் கைஸ், சரிங்களா? கோயில் நான் உள்ள போய் காட்டுறேன், சரிங்களா? பாருங்க கைஸ், தம்பி பாருங்க, நமக்காக சொன்ன ஒரு விஷயத்துக்காக வந்து தம்பி கோயில் திறந்து விடுறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு யாருக்காச்சும் கிடைக்குமா சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. பா கைஸ், வெளியிருந்து பக்கமே கோயில் ரொம்ப அற்புதமா இருக்கு. நான் உள்ள காலடி எடுத்து வச்சு போனா என்னென்ன ஓ, இங்கேருந்து அப்படியே குட் வைப்ரேஷன் வந்துகிட்டே இருக்கு எனக்கு. கைஸ் கைஸ் அம்பாள் சிலை. தம்பி அம்மன் பேர் என்ன தம்பி?
கற்பகாம்பிகை.
கற்பாகம் கற்பாகாம்பிகை.
கற்பகாம்பிகை.
ஸோ தம்பி தான் வந்து நம்மளுக்கு இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுறாரு. தம்பிக்கு ஒரு பெரிய மனசு வேணும். சின்ன வயசாக இருக்கும்போது இவ்வளோ ஹெல்ப் பண்ணுற மைண்ட் யாருக்கும் வரவே வராது கைஸ். சரி தம்பி, கோயில் சாமி கும்பிட்டுட்டு நான் வரேன். கைஸ் அப்படியே பாருங்க கோயில் சாமி, பைரவர் சாமி இது வரை இருக்கு. நம்ம அந்த கோயிலே காமிச்சிருப்பேன் பைரவர் சாமி, ஒன்பது வகை பைரவர் இருக்குன்னு. ஸோ இங்கேயும் பைரவர் இருக்காரு. நமக்கு பைரவர் ரொம்ப ஹெல்ப் பண்றாரு சாமி. கும்பிட்டுப்போம். எஸ், நம்ம என்ன வச்சு இருக்குன்னு பார்ப்போம்.
கல்யாணி.
கைஸ், இதெல்லாம் கும்பிட்றதுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய பாக்கியம் வேணும். ஏன்னா ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், அப்புறம் வீரராஜேந்திரன் சோழன் அவங்களால கட்டப்பட்டக்குள்ள ஒரு கோயிலுக்குள்ள வந்து நம்ம நிக்கிறோம்னா வந்து நிறையாவது நான் சும்மா பேச்சுக்காக சொல்லல, ஒரு சாஸ்திரமே இருக்கு. சிவன் கோயிலுக்குள்ள அவ்வளவு சீக்கிரமா காலடி எடுத்து வைக்கணும்னா அது யாராலையும் முடியாத விஷயம். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி நம்ம கோயில் பூட்டியிருந்தும் தம்பி வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய விஷயம் தான் என்னைய பொறுத்தவரையும். ஸோ நீங்களே பாருங்க, என்னால் முடியல. ஃபுல் வைப்ரேஷனால ஒரு ஃபுல்லாக ஒரு பக்தியாக இருக்கு எனக்கு. நான் அப்படியே தொட்டுக்கிறேன். ஏன்னா அந்த காலத்தில் தொட்டுன கட்டினதுக்கெல்லாம் நம்ம கட்டுறதுக்கு நமக்கு பெரிய பாக்கியம் உண்மையில. இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே முடியாது. அந்த காலத்துல கட்டின சிலைகள், இது என்ன சாமி சிலைன்னு தெரியல, கிருஷ்ணன் போட்டோ தான் போட்டிருக்கு. இதெல்லாம் கும்பிட்டுக்குவோம். கைஸ், கைலாயமுடையர் யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் நம்ம கிடைச்சிருக்கு. ஏன்னா சிவன் கோயிலுக்குள்ள போகணும்னா நம்ம அவ்வளோ சீக்கிரத்துல முடியாது.
ஏய், பின்னாடி ஏதோ சத்தம் கேட்குதுடா.
கைஸ், ருத்ராட்சத்திலே செஞ்ச சிவலிங்க சிலை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. நீங்களும் எங்கேயாச்சும் பார்த்துருந்தாலும் சரி, பார்க்கலாட்டியும் சரி, ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம தெரியுமே, கடவுளுக்கு மீறி எதுவுமே கிடையவே கிடையாது. ஃபுல்லாக பாருங்க. இதை தொடரல பார்த்துருக்குறேங்க.
கைஸ், நமக்காக வந்து கோயில் திறந்து நமக்காக தம்பி இந்த அளவுக்கு பண்ணது ரொம்ப நன்றி. அது இல்லாமல் மட்டும் இந்த கோயிலோட ஐயர் சாமி வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட இந்த கோயில் பற்றி எல்லாம் கேட்கலாம். சாமி, மீ இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி உங்களுக்கு வரலாறு எப்படி சாமி?
இது வந்து ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் ஆகுது இந்த கோயிலை கட்டி.
ஆயிரத்தி எட்நூறு வருஷம்
எட்நூறு வருஷம் ஆகுது. தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு முன்னாடி கட்டப்பட்டது.
கட்டப்பட்ட கோயில்.
சோழமாதேவி கோயில் வந்து பண்ருட்டி சிவன் கோயிலும் சோழமாதேவி சிவன் கோயிலும் ஒரே காலத்தில் கட்டப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் ஆகுது.
ஓகே சாமி.
முடிஞ்சு சதுர்வேதி மங்கலம் சோழ மகாதேவின்னு ஊருடைய பேர்.
அவ்வளோ ஆ
ராஜராஜனுடைய பதிமூணாவது மனைவிக்கு தானமாக கொடுத்துருக்காங்க அந்த ஊரை.
ஆ
ஆறு கால பூஜை நடந்திருக்கு. காலையில் பிச்சிப்பூ, மகிழம்பூ, செண்பகப்பூ, இருவாச்சி, முல்லை, மனோரஞ்சதம், ஆறு காலத்துக்கும் ஆறு விதமான பூ வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க.
சரி.
பஞ்ச வாத்தியம் இசைச்சிருக்காங்க இந்த கோயிலில். பந்த வா பஞ்ச வாத்தியம் இசைச்சிருக்காங்க.
பஞ்சவாத்தியங்கள். ஆ
ஆயிரம் ஏக்கர் நஞ்சை ஆயிரம் ஏக்கர் புஞ்சை கொடுத்துருக்கான் இந்த கோவிலுக்காக.
ஆ
இந்த உய்யகொண்டான் வாய்க்கால் வெட்டப்பட்டது சோழமாதேவி சிவங்களுக்காக வெட்டப்பட்டதுன்னு கல்வெட்டு சொல்லுது.
கல்வெட்டுகள்.
எல்லாமே கல்வெட்டு தான் சொல்லுது. ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கே வேலை இல்லை அதில்.
ஆ கல்வெட்டில் பின்னாடி சுற்றி இருக்கா சாமி?
பதினாறு கல்வெட்டு இருக்குது கோயிலை சுற்றி.
பதினாறு கல்வெட்டு.
பதினாறு கல்வெட்டு இருக்குது.
கைஸ் பார்த்துக்குவாங்க, கல்வெட்டு எல்லாத்தையும் நான் காட்டுறேன்.
சோழமாதேவி சோழமாதேவி பொறுத்த வரைக்கும் பதினாறு கல்வெட்டு. பதினாறு கல்வெட்டுலேயும் அந்த கோயிலுக்கு என்னென்ன கொடுத்துருக்கோம், தானம் கொடுத்துருக்கோம், போயிருக்கோம் சொல்லியிருக்கான்.
சரி சாமி.
ஆதி பாச வகையில் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து பூ போனதற்கான கல்வெட்டு நம்ம சோழமாதேவி சிவன் கோயிலில் இருக்குது.
இங்கே இருக்கா சாமி?
சோழமாதேவியில் இருக்குது.
ஆ
அதனால தான் காஞ்சிபுரத்துலேருந்து அவங்க வந்து இதை அடிக்கடி எடுத்துக்கிட்டு இருக்கிறது. சிங்கேரிமலை சன்னியாச சாமிகளும் வந்து போயிட்டாங்க இங்கே.
அவ்வளோ பெரிய பிரம்மாண்டம்.
பெரிய ஆமாம், ரெண்டு மடமும் வந்து பார்த்தாச்சு.
ஆ
சோழமாதேவி சிவன் கோயில வந்து ரெண்டு மடத்துக்காரங்களும் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க.
இந்த நூற்றி எட்டு சிவாலயங்கள் இதுவும் ஒன்றா சாமி?
இது சேராது, இது சேராது, பழமையான அதில் எது சேராது.
இது சேராது, பழமையானது, அது வராது. ஆனால் ஏன்னா தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே கட்டினது
முன்னாடி கட்டப்பட்ட கோயில் ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் முடிஞ்சிருச்சு.
ஆயிரத்தி எட்நூறு வருஷம்.
ஆயிரத்தி எட்நூறு எட்நூறு வருஷம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி தொட போ ரெண்டாயிரத்தி தொட்டுருச்சு இப்போதைக்கு இருக்க நிலமை. அது தொல்லியல் துறையில் இருக்குது கோயில்.
இந்த கோயில் து
இந்து அறநிலைத்துறையிலையும் இருக்குது, தொல்லியல் துறையிலையும் இருக்குது.
ஆ ஆ
கோயிலை ஊருக்காரங்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கோயில் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வர அட்ரஸ் எப்படின்னு சொல்லிடுங்க சாமி. எல்லாத்துக்கும்
திருவெறும்பூர் டு சோழமாதேவி துப்பாக்கி வழியாக வரும்போது திருவெறும்பூர்லேருந்து சோழமாதேவி வந்து இறங்கிக்கணும்.
இறங்கிடணும்.
ஆமாம், மூணு ஒரு அரை கிலோமீட்டர் தான் கோவிலுக்கு.
அங்கேருந்து நம்ம பக்கம்.
ரோட்லேருந்து பார்த்தாலே கோவில் தெரியும்.
ஆ
சோழமாதேவி ரோட்லேருந்து பார்த்தாலே கோவில் தெரியும். அரை வழியாதிங்கனால.
சரி சரி. சாமிகிட்டே எடுத்துட்டோம். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன் வரும்போது கோயில் பூட்டி இருக்குன்னு. அது இல்லாமல் தம்பி வந்து வாங்க தம்பி தம்பி வந்து ஐயோட பையன்தான், தம்பி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அது இல்லாமல் நாங்கள் டக்குன்னு வர செய்தியை கேட்டு சாமி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து சிவன் கோயில் கிடைக்கணும், சிவன் கும்பிட்னா அது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தான். ஏன்னா சிவன் கா சிவன் மண்ணில் காலடி வைக்கணும்னா அதுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வேணும். எல்லாத்துலேயும் கேட்டிருப்பாங்க. ஸோ எல்லாமே இந்த கோயிலுக்கு மறக்காமல் வாங்க. ஏன்னா இந்த கோயில் அட்ரஸ் எல்லாமே சாமி சொல்லியிருப்பாங்க. ஸோ ரொம்ப நன்றி சாமி. நன்றி தம்பி, தம்பி ரொம்ப நன்றி, நன்றி. சரி கைஸ், பார்க்கலாம். நான் கோயிலோட அவுட்ரு எல்லாத்தையும் எடுத்து காட்டுறேன், சரிங்களா? பாய். நந்தி பெருமான் ஐயா, நீங்கள் எங்கே போனாலும் சிவன் கோயிலுக்கு போனால் நந்தி பெருமான் ஐயா இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயம் சொல்லுவோம். அதெல்லாம் வந்து நம்மளாலே கேட்க முடியாத, சில பேர் பார்க்க முடியாத ஆச்சரியங்கள்லாம் இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. இங்கே பாருங்க கோயிலோட வெளிப்பகுதி. என்னடா இவ்வளோ சிம்பிளாக இருக்குன்னு நினச்ச கோயிலை மட்டும் அந்த மாதிரி இந்த கோயில் இல்லை, எந்த கோயிலுமே கோயில் என்னடா சிம்பிளாக இருக்குன்னு நினச்சவே நினச்சிடாதீங்க. அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது ஒவ்வொரு கோயில்லையும். ஸோ நம்ம ஐயர் வந்து நமக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க கோயிலோட எல்லாத்தையும் நான் காட்டுறதுக்கு. நான் எல்லாத்தையும் அதை எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. கைஸ், சாமி இவ்வளோ விஷயம் நமக்காக ஒருத்தருக்காக வந்து இவ்வளோ விஷயம் பண்ணுறாங்க. ஸோ சாமி நமக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அதெல்லாம் போய் பார்ப்போம் வாங்க. சாமி கோயில்
இதுதான்ப்பா காஞ்சிபுரத்துக்கு பூ போனதான கல்வெட்டு.
காஞ்சிபுரத்தில் மணி காட்டுங்க. காஞ்சி
ஆதிசங்கர பாசனத்துல இருந்து இந்த கல்வெட்டு வரும்.
காஞ்சிபுரத்தில் உள்ள கோயில்
காஞ்சிபுரத்துக்கு பூ பூ கொடுத்தது. ஏழு ஏக்கர் நந்தவனம், ஏழு ஏக்கர் நந்தவனத்துலேருந்து இங்கேருந்து பூ கொண்டு போய் கொடுத்துருக்காங்க காஞ்சிபுரத்துக்கு.
ஃபுல் கல் காஞ்சிபுரத்துக்கு கொடுத்துருக்காங்க.
காஞ்சிபுரத்துக்கு இந்த கல்வெட்டு ஃபுல்லாக இதுதான்.
அதில் கல்வெட்டு
அந்த காஞ்சிபுரத்துடைய கல்வெட்டு இது. ரிஷி எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஏன் தொல்லியல் துறை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இது பண்ணியிருக்காங்க. எடுத்தாச்சா?
அவங்க எண்பதுலேயே எடுத்துட்டாங்க கோயிலை, எண்பது எடுத்தாச்சு.
எண்பது எடுத்தாங்க.
இது வந்து கல்வெட்டு. அது ரிஷிபத்தினி, ரிஷாடனமூர்த்தி, அது கன்னி விநாயகர், சோஸ்த விநாயகர்னு சொல்லுவேன். கல் ஆமாம், கல்வெட்டு பூரா அதில் இருக்கும் பார்த்துக்குங்க.
கன்னி விநாயகர்.
ஃபுல்லாகவே வரும் கல்வெட்டு.
கைஸ், கல்வெட்டு ஃபுல்லாக இருக்குது, தெரியும் பாருங்க.
அப்படியே பார்த்து எடுத்துக்கிட்டோம். நான் அங்கிட்ட வந்தீங்கன்னா இன்னும் தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் கல்வெட்டு இதெல்லாம் பொறிஞ்சு கொட்டி போச்சு. எல்லாமே எடுத்துக்கலாம். கல்வெட்டு பூரா இருக்குது இதில்.
கல்வெட்டு இங்கே இருக்கா?
ஆ ஆ அதுலேயே இருக்குப்பா.
கைஸ் இங்கே பாருங்க கல்வெட்டுகள்,
பதினாறு கல்வெட்டுப்பா.
பதினாறு கல்வெட்டு இருக்கு.
தட்சிணாமூர்த்தி இன்னும் தெளிவாக இருக்கும். இங்கிட்டலாம் இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
கைஸ்
பதினாறு கல்வெட்டு.
இது என்ன தட்சிணாமூர்த்தி தென்முகடவுள் தட்சிணாமூர்த்தின்னு சொல்லுவாங்க சாமி.
தட்சிணாமூர்த்தி தென்முக கடவுள்.
கோயில் ஃபுல்லாக என்னமோ கல்வெட்டு தான் வந்து, கல்வெட்டுகள் தான்.
கல்வெட்டு தான். பதினாறு கல்வெட்டு கட்டின ஃபுல்லாக கல்வெட்டு தான். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு மேலே கோபியர் விரட்டுறது, கிருஷ்ணர் வெண்ணத்திருக்கிறது.
சரி, மகாவிஷ்ணு.
மகர தோரணம்னு பேர் அதுக்கு.
ஏய் அங்கே ட்ரா கோயில் மகர தோரணம்.
அந்த மேலே இருக்கிறது மகர தோரணம். சுசீந்திரத்துக்கு அடுத்து சோழமேல இருக்கு. ஃபுல்லாக கல்வெட்டு தான்.
இங்கே பாருங்க, எல்லாமே கல்வெட்டு பாருங்க, ஃபுல்லா கல்வெட்டு தான்.
என்னென்ன கொடுத்துருக்கோம் போயிருக்கோன்றது கல்வெட்டுங்க. ஃபுல்லாகவே கல்வெட்டு தான். பதினாறு கல்வெட்டு.
பதினாறு கல்வெட்டு இருக்கா? பா பாருங்க.
பிரம்மா இதில் பார்த்தா அதே மெத்தேடு இங்கே பார்க்கலாம். இந்த ஆவரண அமைப்பு வந்து அப்படி இருக்கும். கலக்கம் சொல்லுவாங்க.
துர்க்கம்
இவ்வளோ பெரிய பொக்கிஷ நம்ம துர்க்கை, விஷ்ணு துர்க்கை, விஷ்ணு துர்க்கை.
விஷ்ணு
ராகு காலத்தில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம்.
சாவு
பாம்பு போகிறதுக்கான பாதை.
பாம்பு போறதுக்கான பாதை.
ஆமாம், இந்த பாதை வழியாக தான் போகணும். உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா அதே சந்து ஓட்டம் அங்கிட்டு தெரியும்.
இந்த வழியாக தான் கருடன் என்கிற நல்ல பாம்பு சிவபெருமானை தரிசிச்சுட்டு வருது. நீங்களே பாருங்க.
தண்ணி
பாம்பு போறதுக்கான பா அதாவது இங்க பாம்பு போறதுக்கான பாதை இங்க சிறுவன் இருக்கு. அங்கிட்டு போனா சாமி தெரியும்னு சொல்றாங்க. அங்கிட்டு போய் நான் காட்டுறேன் முடிஞ்சளவு. ஸோ இவ்வளோ அதிசயங்கள் இருக்கு. நம்ம எந்த கோயிலும் பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோதான் நினைக்கிறோம். ஆனால் சிவன் கோயில் மட்டும் எடுத்துக்கிட்டா ஒரு நூற்றி எட்டு சிவன் கோயில் இருக்கு. எல்லாமே முக்கியமாக வந்து சிவனை திருவண்ணாமலை போயிருப்பீங்க, தஞ்சை பெரிய கோயில் போயிருப்பீங்க. இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் நீங்கள் எல்லாமே வாங்க. ஏன் சொல்றேன்னா வந்து நீங்கள் அந்தந்த கோயிலை பார்க்காத பல விஷயங்கள், ஏன்னா பார்க்காத அற்புதங்கள்லாம் இந்த கோயிலை பார்க்க முடியும். நான் தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிற விஷயமே. ஸோ எல்லாமே வாங்க. ஸோ வேற கோயில் பக்கத்தில் இதெல்லாம் நிறைய கல்வெட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போய் பார்க்கலாம் கைஸ். வாங்க பார்க்கலாம்.
ஆ ஆற்றுல தண்ணி வந்துருச்சுன்னா தான் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டேன் போல இருக்க.
என்ன சாமி
அம்மாள் சொன்னது கேணிப்பா தீர்த்தம் எடுக்கிறதுக்கு சாமிக்கு அபிஷேக தீர்த்தம் எடுக்கணும். தலை வச்சு இங்கே வில்வம் தான், வில்வம் ஆமாம்.
வில்வதான் சாமிக்கு
அபிஷேக தீர்த்தம் எடுத்துக்கான கேணி
அபிஷேக தீர்த்தம், அபிஷேக தீர்த்தத்துக்காக எடுக்கிற கேணி இது. இங்க இருந்தா வந்து சாமிக்கு முத முதல்ல வந்து அபிஷேகம் வந்து பண்ணுவாங்க.
இன்னும் முக்கியம் இல்லை.
கைஸ் நாகதேவன் சொல்றாங்க சாமி. நாகதேவன் லிங்கத்தோட இருக்கு உருவம், சரிங்களா?
சிவலிங்கத்தோடய
சிவலிங்கத்தோட உருவம் இருக்கு, இங்க பாருங்க. இங்கே உள்ள நாகேஸ்வரர் பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தோட இருக்கிறாரு. இங்கே வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணுறதால உங்கள் பிரச்சனை முற்றிலும் தீர்ந்து போங்கிறது இந்த ஊர் மக்களோட நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. கோயிலோட பின்புறம் இது, நம்ம சுற்றி வந்த பகுதி இது. ஸோ கோயில் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பசுமையாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும், ஏன்னா கிராமத்துக்குள்ளே இருக்கிற கோயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பாசன வசதி, கால்நடை வசதின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஏற்ற மாதிரி, ஒரு எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான சொல்யூஷன், எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான விஷயமா தான் அந்த கோயிலெலாம் அமைஞ்சிருக்கு.
இது வந்து இங்கே கோயிலுக்கு வர பக்தர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உடைமைகளுக்கு தங்க வைக்கிறது, வர பேக்கை வச்சுக்கிறதுக்கு, ஸோ அதுக்காண்டி ஒரு லக்கேஜ் ரூமாகவும், அது இல்லாமல்
அது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் தங்குறதுக்கு ரூமுன்னு சொல்லிட்டு நிறைய வசதிகள்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மறக்காமல் இந்த கோயிலுக்கு வாங்க. எல்லாமே நம்ம ஃபுல்லும் இந்த கோயிலை பற்றி எல்லாமே எடுத்தாச்சு. அது எல்லாமே சாமிகிட்ட கேட்டாச்சு. அது எல்லாமே அந்த கிராமத்துக்காரங்கள்ட்ட எல்லாத்துட்டையும் நம்ம பேசியாச்சு. ஸோ இந்த கோயில்கிட்ட நம்ம கிளம்பலாம். நம்ம கும்பிட்ட பிறகு நம்ம கோயிலையும் சாத்திட்டாங்க. ஓகே கைஸ், கிளம்பலாமா? ஒரு வழியாக வந்து நம்ம நம்ம சோழமாதேவி இந்த கோயில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹிஸ்ட்ரி வந்து சாமி சொன்னது எல்லாமே வந்து நம்ம கோயிலோட ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் முடிச்சாச்சு. மறக்காமல் இந்த கோயிலுக்கு வாங்க. அது இல்லாமல் இந்த கோயில் வந்து நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா பூட்டி இருந்துச்சு. ஏதோ ஒரு விஷயமால சிவன் வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்தனாலேயும் சரி, சிவன் வந்து நம்ம அனுமதிச்சனாலும் சரி, நமக்கு வந்து நம்ம கோயில் ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்தாச்சு. எனக்கு ஒரு ஒரு மன திருப்தியாக இருக்குது இந்த கோயிலுக்கு வந்தது. எல்லாமே இந்த கோயில் வாங்க. எல்லாமே நான் சொல்லியிருப்பேன், எல்லாமே திருவண்ணாமலை போயிருப்போம் போகிறோம், தஞ்சாவூர் பெரிய கோயில் போகிறோம், இல்லை இமயமலை கூட போகிறோம். ஆனால் இந்த மாதிரி கோயில் வந்து சிவாலயங்கள் வந்து நம்ம யாருக்குமே சிவாலயங்கள் வந்து இந்த கோயிலுக்குள்ளே இருக்குது, அந்த ஊருக்குள்ளே இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் பாருங்கள். பார்த்தா வந்து ஒரு கோயிலோட அற்புதங்கள் தெரியும், ஆச்சரியங்கள் தெரியும். நிறைய விஷயங்கள் வந்து இந்த கோயிலுக்குள்ள பதினாறு கல்வெட்டுகள் இருக்குது. ஸோ அவ்வளோ விஷயங்கள் இந்த கோயில்கள் நடந்திருக்கு. எல்லாமே மறக்காமல் வந்து பாருங்கள். வேஸ் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மறக்காமல் மறக்காமல் இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலோட அட்ரஸ் எல்லாத்தையுமே நான் கமெண்ட்டில் பின் பண்ணி விடுறேன் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் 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 பாய்.